மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றிய மத்திய அரசை கண்டித்தும் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு சமீபத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றியதோடு திட்டத்திற்கு நிதியை மத்திய அரசின் பங்களிப்பு எழுபத்தி ஐந்து சதவீதம் எனவும் மாநில அரசின் பங்களிப்பு இருபத்தி ஐந்து சதவீதம் எனவும் மாற்றி அமைத்துள்ளது. மத்திய அரசின் இந்த முடிவை கைவிட வலியுறுத்தியும் புதிய சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஜெயராம் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற ஊழியர்கள் மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நூற்றுக்கணக்கான ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
அலுவலர் சங்கம் மாநில மைய முடிவின்படி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றியதோடு திட்டத்திற்கான மத்திய அரசின் நிதியினை வெகுவாக குறைத்துள்ள மத்திய அரசு மத்திய அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை கண்டித்தும் பார்லிமெண்டில் மசோதா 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 ஏற்படுத்திய அந்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகர் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகம் முன்பு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மத்திய அரசு உடனடியாக அந்த மசோதாவை வா மசோதாவை வாபஸ் செய்ய வேண்டும். மகாத்மா காந்தி பெயரிலான அந்த ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினை தொடர்ந்து மகாத்மா காந்தி பெயரிலேயே அதை நிலைப்படுத்த வேண்டும் என்ற என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.